Hi friends, welcome back to my channel Easy Threads and Needle. Hi friends, இந்த வீடியோவில் ஒரு பேண்ட்டோட ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். இதுதான் அளவு பேண்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இது ரொம்ப சுருக்கமாக இருந்தால் நம்ம நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இது அந்தளவுக்கு சுருக்கம் இல்லை. ஸோ இதை அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெட்டீரியலில் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதனோட டாப் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், அளவு துணியிலேருந்து எப்படி அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு. இப்போ இந்த துணியை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்லா நீட்டாக மடித்து போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மெட்டீரியல்லாம் பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் இருக்கும். 2 மீட்டர்ஸ் ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே ஒரு டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு திரும்பவும் அதை நாலாக மடிக்கணும். நான் அப்படியே நல்லா நீட்டாக மடித்து போட்டுக்கிறேன். ராங் சைடு மேலே இருக்க மாதிரி மடிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ இங்கே மார்க் பண்ணால் தான் எனக்கு டீட்டெயிலாக தெரியும். அதனால் இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. ஃபோல்டிங் வந்து நான் நிற்கிற பக்கம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? நல்லா நீட்டாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வர மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபோல்டிங் என் சைடில் இருக்குது, ஓப்பன் ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ வாங்க நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எண்டை வந்து நம்ம நீட்டாக மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த லாஸ்ட்டில் எண்டில் தெரியல, அதனால் கொஞ்சம் முன்னே தள்ளி போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் அன்இவனாக இருக்குல்ல, அதனால் ஸ்ட்ரைட் ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அளவு பேண்ட்டை எடுத்து அது என்ன அளவு இருக்குன்றதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஈவனாக வச்சுக்கலாம். ஈவனாக வச்சுக்கிட்டு கரெக்டாக ஃபோல்டிங்கை ஃபோல்டிங் மேலே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கேலோட அளவு 1.5 இன்ச் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த காலுக்கு பட்டி வரோம் இல்லையா, அதை மடித்து தைக்க 1.5 இன்ச்சு, அதுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த ஸ்கேலோட அளவுமே 1.5 இன்ச் தான் இருக்கும். ஸோ டேரெக்டாக கூட பண்ணிக்கலாம். நான் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பேண்ட்டை காலை நல்லா ஈவனாக வச்சுட்டு இங்கேருந்து ஃபோல்டிங் பண்ணுறேன். இது வந்து ஒரு 6 இன்ச் சம்திங் இருக்கும். அது இல்லாமல் அதுலேருந்து ஒரு 1 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக கொடுத்துக்கிறேன். கீழே எண்டு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ மேலே இருக்க கிளாத்தோட லென்த்தை வந்து நம்ம அளந்துக்கலாம். மேலே அந்த பெல்ட் போர்ஷன் விட்டுடலாம். இந்த பேண்ட்டு மட்டும் கரெக்டாக அந்த ப்ளீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ளீட்ஸ்லேருந்து லாஸ்ட் எண்டு வரலும் என்ன அளவு இருக்குன்றதை நோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இவங்களோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 34 இன்ச் இருக்குது. ஓகேங்களா? 34ஓட ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த பெல்ட்டையும் பேண்ட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த ஹாஃப் இன்ச் வந்து ஆட் பண்ணுறோம். அப்புறம் கீழே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ எந்த அலவன்ஸும் ஆட் பண்ண வேண்டியதில்லை.
ஓகேங்களா? இங்கே ஒரு லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி குர்த்திக்கெலாம் வந்து மெட்டீரியல் எடுத்திங்கனாலே அதில் உள்ள அளவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப ஃபிட்டிங்காக கேட்குறாங்கன்னா அவங்களோட கேல்குலேஷன் படி நம்ம கொஞ்சம் அளவு வந்து ரெடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேண்ட்டை வந்து இருக்கிற மெட்டீரியல் நான் ஃபுல்லாக தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் எண்டு வரைக்குமே ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் க்ராச்சோட லென்த்து கரெக்டாக இந்த பேக் போர்ஷன் எடுத்துக்கலாம். அதில் பெல்ட்டுலேருந்து அந்த எண்டு வரலாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு 11.5 இருக்குது, சாரி 12 இருக்குது. அதனோட ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 12.5 கரெக்டாக. அதுக்கு முன்னாடி இந்த 12.5 இங்கே ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். இந்த எண்டுலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு நான் இங்கே ஒரு மார்க் கொடுக்குறேன். இதுதான் வந்து க்ராச்சோட வித்து. ஓகேங்களா? லென்த்து வந்து 12.5, க்ராச்சோட வித் வந்து 2. இது கொஞ்சம் பெரிய அளவாக இருந்தால் 3 கூட நீங்கள் அந்த க்ராச்சோட வித் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு கர்வ் வந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த நம்ம வந்து இந்த க்ராச் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேண்ட்டுக்குன்னு வந்து இந்த மாதிரி ஸ்கேல் இருக்கும். நீங்கள் இதை வச்சு கூட போட்டுக்கலாம். இல்லை இது இல்லைன்னா நீங்கள் ஸ்கேலில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு அந்த இடத்துக்கு வந்து மிட் பாயிண்டில் ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி முன்னே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான். பேண்ட்டுக்கான கிளாத் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பெல்ட் போர்ஷன். அடுத்தது பெல்ட் போர்ஷன் மேலேயே கொஞ்சம் கிளாத் இருந்தது இல்லையா, அதுவே எனக்கு சரியாக இருக்கும். அதை கரெக்டாக ப்ராப்பராக இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நாலாக மடித்து போட்டுக்கிட்டு ஸோ இது மாதிரி இதை வந்து எனக்கு எந்த அளவுக்கு வித்து தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நான் டபுளாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மெஷர்மெண்ட் பேண்ட் எடுத்துக்கலாம்.
மெஷர்மெண்ட் பேண்ட்டோட பேக் சைடு எடுத்துக்கலாம். பேக் சைடோட பெல்ட் போர்ஷன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த எண்டு டு அந்த எண்டு கரெக்டாக நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கோம். அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு நான் ஃபுல்லாகவே அப்படியே மெஷர் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு 23 இன்ச்சஸ் வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? அதே மாதிரி ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச்சஸ் கிடைக்கிது. அதனோட ஒரு 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தேவை 8.5 வந்து ஹைட் வந்து தேவை. அந்த 8.5 வந்து இதில் கரெக்டாக இருக்குது. ஸோ அதில் எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ 23.5ல் 23ல் பாதி நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த 11.5 இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்க போகிறேன். கரெக்டாக 23 அப்படியே டேப்பில் அப்படியே டபுளாக நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிக்கிட்டால் எனக்கு வந்து 11.5 வரும் இல்லையா? அந்த 11.5ஓட ஸ்டிச்சிங்காக ஒரு 1 இன்ச் ஆட் பண்ணி 12.5 கரெக்டாக இந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். 12.5 எனக்கு எங்கே வருமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ எனக்கு இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். ஓகேங்களா? இதை நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். கீழே வந்து ஃபோல்டிங்கில் இருக்குது, அதையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹைட்டு வித்து எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். இதை இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் உள்ள கிளாத்தை நம்ம ரோப்புக்கு அதுக்கப்புறம் கீழே பட்டி தைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பெல்ட் போர்ஷன் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பெல்ட் போர்ஷனுக்கு நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ரெண்டு சைடு மட்டும் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சைடில் ஜாயின் போட்டுக்கலாம். இன்னொரு சைடில் ரோப்போட ஓப்பனுக்காக நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் வந்து போடுறேன். ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் போடுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். கரெக்டாக இதனோட சென்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த துணியை வந்து பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி மடித்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இல்லைனா அதை நீங்கள் ஓவர்லாக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே டாப் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் இதை வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்க ஜஸ்ட் அப்படியே இப்போ ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன்.
இது முடிச்சுட்டு இன்னொரு கார்னரை இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு ரோப்போட ஓப்பனிங் இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம். எனக்கு நூல் வழக்கம் போல் வந்துருச்சு, அது சரி பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொரு எண்டையும் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கும். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டார்டிங்கில் தைச்ச மெத்தடு, இப்போ கொஞ்சம் வந்து அதை ஆல்ட்ரு பண்ணிட்டேன். பட் அப்போதைக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இல்லை எது உங்களுக்கு ஈஸியோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நான் ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்து கரண்ட்டில் இப்போ கொஞ்ச நாள் வரலாம் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஃபியூ டேஸாக தான் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன் இந்த மெத்தடை. பாருங்கள், இந்த நமக்கு வந்து இந்த இடம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாடா போடுறதுக்காக 1.5 இன்ச் வந்து மடித்து தைக்கணும் இல்லையா, அதுக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த இடம்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி நம்ம நீட்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு, திரும்ப 1 இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு. ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு லூப் வந்து கிடச்சிரும், கேப் கிடச்சிரும். அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படியே நம்ம இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ஹாஃப் இன்ச் உள்ளே பிசுறு போகிற மாதிரி வச்சுட்டு 1 இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டிங் பண்ணி ஃபுல்லாகவே அந்த 1.5 இன்ச் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த 1.5 இன்ச்சாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டிச் வந்து போட போகிறோம். இந்த எண்டு வரலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். எடுத்த உடனே ஃபுல்லாக அப்படியே இழுத்து போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடிக்கு பண்ணுற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எந்த அளவுக்கு மடிக்கலாமோ அந்த அளவுக்கு மடிச்சிடுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ நமக்கு பெல்ட் போர்ஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து பேண்ட்டு போர்ஷன் வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்போதும் கிராச்லேருந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். ஸோ கிராச்சோட ரெண்டுமே ரைட் சைடு ரைட் சைடு ஒன்றா இருக்க மாதிரி வச்சுக்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கிராச்சோட கிளாத் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஸோ அது வந்து கிராஸில் இருக்கும், அதை ரொம்ப இழுக்கக்கூடாது. அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நம்ம அந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி ஷர்ட்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க அந்த பிசுரெல்லாம். ஏன்னா ஷர்ட்லலாம் வந்து ஓவர்லாக் பண்ண மாட்டாங்க, எண்டெல்லாமே இந்த மாதிரி தான் மடித்து தைச்சிருப்பாங்க. அது ஃபினிஷிங்கே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இதுலேயும் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி பண்ண முடியல, ஓவர்லாக் பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட்னால் அதை பண்ணிக்கோங்க.
ஏன்னா எனக்கு என்ன பிரச்சனைனா டக்கு ஏன் சேஞ்ச் போயிட்டு வரணும். இது வந்து குட்டி குட்டி வேலை தானே, டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஒவ்வொரு வாட்டிக்கும் நமக்கு போயிட்டு போயிட்டு வரணும். அதுக்கு மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஒர்க் வந்து முடிச்சுக்கலாம். லாஸ்ட்டு எண்டு மட்டும் ஓவர்லாக் பண்ணிக்கலாம் மிஷினில். அதனால் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். இப்போ இந்த காலோட எண்டு நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், இங்கே 1.5 இன்ச் கொடுத்துருக்கோம். அதுக்கு உள்ளே கொடுக்கறதுக்காக நம்ம க்ராச் கட் பண்ணோம் இல்லையா, அந்த கிளாத் எடுத்துக்கிறேன். ஸோ 4 பீஸ் இருக்குது. அதில் ஒன்றோட ஒன்று வச்சு 2 கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இது வந்து காலோட எண்டு அந்த பட்டிக்காக நான் பண்ண போகிறேன். இதை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணி துணியோட திக்னஸ் தேவை இல்லையா, அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சை விட்டுட்டு இந்த கிளாத்தை வச்சு அப்படியே ஒரு ஃபோல்டிங் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்குன்னு தனியாக கேன்வாஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதில் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். பட் நமக்கே இந்த கிளாத் வேஸ்ட்டாக தான் போகுது. அதை அதே உள்ளே வச்சும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணுறேன். இந்த கிளாத் மேலே இந்த ஹாஃப் இன்ச் போய் அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி வெளியே தெரியாத மாதிரி நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். அவ்வளோதான், இந்த எண்டு வரலாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த எண்டோட கார்னர்லேயும் நம்ம வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இடையில வந்து சும்மா நம்ம எஸ் மாதிரி அப்படியே கண்டினியூவாகவும் ஸ்டிச் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அது வந்து நல்ல ஷேப்பாக வரலான்னா இடையில வந்து ஒரு 2 தையல் வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த பட்டி கிளாத் வந்து கொஞ்சம் நல்லா திக்காகிடும். நான் என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு 2 லைன் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த குர்த்தியில் அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு லைனும் நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த பேண்ட்டையும் பெல்ட் போர்ஷனையும் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ கிராச் ஒரு பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த போர்ஷன் எடுத்துக்கலாம் பேண்ட்டோடது. இன்னொரு பக்கம் வந்து நம்ம பெல்ட்டோட பேக் போர்ஷன் நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, கன்சீல் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம், அதையும் இந்த கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு பின் குத்திக்கலாம். பின் குத்திக்கிட்டு இது நம்ம அப்படியே ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து வைக்க போகிறோம். இதில் இடையில வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்லாம் வந்து ப்ளீட்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டார்டிங் பாருங்கள், இங்கேருந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரப்போகிறேன். இடையில உள்ள கிளாத்தெல்லாம் அப்படியே அப்படியே ஒரு ஒரு ப்ளீட்ஸாக. ஸோ பெல்ட்டு கிளாத் வந்து மேலே இருக்குது, கீழே பேண்ட்டு கிளாத் இருக்குது. நான் கீழே இருக்க பேண்ட்டு கிளாத்தில் ஒரு ப்ளீட்ஸ் வைக்கிறேன். அதுக்கு மேலே இந்த பெல்ட்டு கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம்.
இப்போ நான் கொஞ்சம் தூரம் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேக் போர்ஷனில் நம்ம பின் குத்திருக்கோம் இல்லையா, அந்த இடத்த எடுத்துக்கலாம். இதிலேருந்து அதுக்குனோட பாதி அளவு வரலும் நம்ம இங்கே ஒரு பின் வந்து குத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போது இன்னும் கொஞ்சம் கிளாத் வந்து நமக்கு பெண்டிங் இருக்குது, அதையும் நான் அப்படியே ப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல கேப்லேருந்து நம்ம அப்படியே ஃபுல்லாகவே வந்து ப்ளீட்ஸ் வச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ப்ளீட்ஸ் வந்து எப்படி அந்த எண்டுலேருந்தே நம்ம வைக்க போகிறோமா இல்லை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்க போகிறோமான்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. நான் எண்டுலேருந்தே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அது மாதிரியே பேலன்ஸ் எவ்வளோ கிளாத் இருக்கோ ஃபுல்லாகவே அந்த ப்ளீட்ஸ்குள்ளே நான் வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ளீட்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். பேக்லேருந்து அப்படியே வரேன். பாருங்கள், இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகியிருக்கும். நம்ம எல்லாத்தையும் வந்து அந்த நாடா கட்டுற இடத்துல எல்லா ப்ளீட்ஸும் மொத்தமாக நம்ம ரெண்டு பக்கமும் கொடுத்துட்டோன்னா என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஷேப்பு வந்து கொஞ்சம் மாறிடும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வைக்கிறது பெட்டராக இருக்கும். இப்போ அது பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு எண்டை நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நான் உங்களுக்கு ஒரு வாட்டி ப்ளீட்ஸ் வந்து வச்சு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம அப்படியே ப்ளீட்ஸ் வந்து வச்சு பின் குத்திக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சும்மா அப்படியே ரேண்டமாக வச்சுட்டு வந்தோம். இங்கே வந்து நான் உங்களுக்கு அப்படியே காட்டலான் இருக்கேன். இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வச்சு அப்படியே குத்திட்டு வரலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்றோட ஒன்று கண்டினியூவாக பண்ணாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி அப்படியே பண்ணுறேன் நான். பேலன்ஸ் இருக்க கிளாத்தை ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு லூஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அளந்து பார்த்தா நமக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ப்ளீட்ஸ் வச்சாச்சு. இப்போ விட்டதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் வந்து போட்டாலே நமக்கு இந்த போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இது எப்போதும் ஹாஃப் இன்ச்சில் கரெக்டாக போடுங்க, கால் இன்ச்செலாம் போட வேண்டாம். ஹாஃப் இன்ச் போட்டால் தான் சரியாக இருக்கும். நான் அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் உள்ள பின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஃபுல்லாகவே நான் ஓவர்லாக் பண்ணி கொண்டு வரேன். ஓவர்லாக் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஓவர்லாக்கை அப்படியே பேண்ட்டு பக்கம் போகிற மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஜாயின் பண்ண ஸ்டிச்சுக்கு தள்ளி ஒரு கால் இன்ச்சு. ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு மேலே ஸ்டிச் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கீழே இருக்க ப்ளீட்ஸை கரெக்டாக மேலே எப்படி வச்சுருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு க்ராச்சோட ஓப்பனிங் இருக்கு இல்லையா, அந்த சைடை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, இங்கே மேலேருந்து ஒரு 3 இல்லை 3 இன்ச் வந்து விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 3 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இடையில இருக்க இந்த பிசுரெல்லாம் நான் இங்கேயே கட் பண்ணி விட்டுடுறேன். மேக்ஸிமம் இந்த பிசுரெல்லாம் அப்பப்போ கட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக வரும். பாருங்கள், இது நல்லா சரியாக இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு மேலேருந்து ஒரு 3 இன்ச் விட்டால் நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணுவேன், ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருவேன். ஒரு 5-6 இன்ச்செல்லாம் கூட வச்சுருக்கேன். பட் அந்த மாதிரி வேண்டான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 3 இன்ச் மட்டும் கரெக்டாக ஓப்பனிங் கொடுத்தா போதும், அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? நான் அப்படியே ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இந்த சைடையும் நம்ம ஓவர்லாக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு பிசுறு தெரியாமல் அந்த எண்டை வந்து மடித்து தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நான் இதை வந்து ஓவர்லாக் தான் பண்ணிட்டேன். இது முடிச்சிட்டோம்னா நம்ம சைட் ஜாயின் பண்ணிட்டோம்னா வேலை நமக்கு முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், இந்த பேண்ட் இருக்கு இல்லையா, இந்த எண்டு அந்த பட்டி போர்ஷன் அதை நல்லா டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு 1 இன்ச் நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த 1 இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். சைடில் உள்ள கிளாத்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அப்படியே நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படியே ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி நம்ம அப்படியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த எண்டெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிச் கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஓவர்லாக் பண்ணிட்டா நம்மளோட பேண்ட் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். இன்னும் வந்து ரோப் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் இருக்குது.
நான் ஆல்ரெடி கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஜாயிண்ட் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த கிளாத்தை கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம குட்டியாக மடிக்க போகிறோம். பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து இந்த எண்டில் ஸ்டிச் பண்ணிட்டா நமக்கு ரோப் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிசுறு மட்டும்தான் உள்ளே போகணும். அதுக்கேற்ற மாதிரி ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் போட்டுகிட்டே வரேன். ஃபுல்லாக அந்த எண்டு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது நம்ம பேண்ட்டோட பெல்ட்டை விட ஒரு எக்ஸ்ட்ரா 5-5 இன்ச் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பக்கம் 5 இன்ச்சு, இன்னொரு பக்கம் 5 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே விடாதீங்க. அதே மாதிரி இந்த பேண்ட்டோட பேக் சைடில் நம்ம கிராஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த ரோப்பை வந்து உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா அந்த ரோப் வந்து உருவி வராது வெளியே. இப்போ நான் ரோப் வந்து போட்டுட்டு நல்லா சரி பண்ணி விட்றேன். நல்லா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கிளாத் இருந்தால் போதும். நான் இப்படி ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தேவையில்லாத ரோப்பை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த பேக் போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் சொன்னேன் ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டா நம்ம ரோப்பை சம்டைம்ஸ் வந்து தெரியாமல் இழுத்தோம்னா டக்குன்னு வெளியே வந்துடும் அது. ஏன்னா கேப் நிறையா இருக்கு இல்லையா, அதனால் வெளியே வந்துடும். எக்ஸ்ட்ரா உள்ள த்ரெட்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட பேண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.